Salem மாவட்டம் எடப்பாடி அடுத்த கொங்கணாபுரம் வாரச்சந்தையில் விநாயகர் சதுர்த்தியை தொடர்ந்து ஆடு விற்பனை குறைவு. வெறிச்சோடி காணப்பட்ட ஆட்டுச்சந்தை, ஆட்டு வியாபாரிகள் கவலை. சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே உள்ள கொங்கணாபுரம் பேரூராட்சி சார்பாக வாரச்சந்தை நடைபெற்று வருகிறது. இவ்வாறு சந்தையில் சேலம், நாமக்கல், தர்மபுரி சுற்றுவட்டார மாவட்டங்களிலேயே பெரிய ஆட்டுச்சந்தை கூடுகிறது. சேலம், நாமக்கல், ஈரோடு, கரூர், தர்மபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து வியாபாரிகள் ஆடுகளை கொண்டு வந்து விற்பனை செய்து வருகின்றனர். மேலும் எடப்பாடி, கொங்கணாபுரம், சின்னப்பம்பட்டி, சங்ககிரி, ஆட்டையாம்பட்டி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள விவசாயிகள் தங்கள் விளைநிலங்களில் வளர்க்க ஆடுகளை கொண்டு வந்து விற்பனை செய்தும் வளர்ப்பதற்காக ஆடுகளை வாங்கிச் செல்கின்றனர். கொங்கணாபுரம் வாரச்சந்தைக்கு சுமார் ஆறாயிரம் ஆடுகள் விற்பனைக்காக கொண்டு வந்திருந்தன. ஆறாயிரம் ஆடுகள் கொண்டு வந்த நிலையில் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆடுகள் இன்று விற்பனையானது. சராசரியாக ஆடு ஒன்று மூன்றாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை விற்பனையானது. இன்று மட்டும் விநாயகர் சதுர்த்தியை தொடர்ந்து கொங்கணாபுரம் வாரச்சந்தையில் சுமார் ஒன்று புள்ளி ஐந்து கோடிக்கு ஆடுகள் விற்பனையானது. விநாயகர் சதுர்த்தியை தொடர்ந்து ஆட்டுச்சந்தை வெறிச்சோடி காணப்பட்டது. மேலும் ஆடு விற்பனை குறைந்துள்ளதால் ஆட்டு வியாபாரிகள் கவலையடைந்துள்ளனர். கடந்த வாரச்சந்தையில் நான்கு கோடிக்கு விற்பனையான ஆடுகள் இன்று நடைபெற்ற வாரச்சந்தையில் ஒன்று புள்ளி ஐந்து கோடி ரூபாய்க்கு மட்டுமே விற்பனையாகியுள்ளது என கூறியுள்ளனர்.